ஒவ்வொரு நாளைக்கும் வாழ்க்கையில விண்வெளி, அறிவியல், வரலாறு, உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் அப்படின்னு பல தகவல்களை கடந்து போறோம். அப்படி இருக்குறதுல பல தகவல்கள் ஆச்சரியப்படுற மாதிரியும் வேடிக்கையானதாவும் வித்தியாசமானதாவும் ஏன் இதுக்கு முன்னாடி நாம கேள்விப்படாததாவும் கூட இருக்குது. அப்படிப்பட்ட ஃபன்னான, அதாவது வேடிக்கை வினோதமான பல தகவல்களை கொண்டதாத்தான் இந்த ஃபன்ஃபேக்ட் சீசன் இருக்கப் போகுது. முதலைங்க தங்களோட நாக்க வெளியே நீட்ட முடியாது, அது ஏன்? மோனாலிசா படத்துல இருக்கு மோனாலிசாவுக்கு புருவங்கள் இல்லைங்கிறத நீங்க யாராவது கவனிச்சிருக்கீங்களா? நாய் சாக்லேட் சாப்பிட்டா அது உயிரை பறிக்கிற அளவுக்கான ஆபத்த அதுங்களுக்கு விளைவிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலைகள் தங்களோட நாக்கை வெளியே நீட்ட முடியாது. ஏன்னா அதுங்களோட நாக்கோட ஒரு ஜவ்வு அதோட வாய்ப்பகுதியோட மேற்கூரையோட இணைஞ்சிருக்கிறதுதான் இதுக்கு காரணம். அதனால அது மனுஷங்கள மாதிரி நாக்க வாய்க்கு வெளியே நீட்ட முடியாது. முக்கியமாக ஊர்வன இனத்தைச் சேர்ந்த பல உயிரினங்களுக்கு இரையை பிடிக்கும்போது தன்னோட வாயை ரொம்பவும் விரைவா மூடுறப்போ தற்செயலாக கூட அதுங்களோட நாக்கு துண்டிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த அமைப்பு இருக்கிறதா கருதுறாங்க. ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கப்பட்ட காலத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி விளையாட்டுகள் மட்டுமில்லாம கலைக்கான போட்டிகளும் நடத்தப்பட்டுச்சு. துவக்க காலத்துல, அதாவது 1912ஆம் ஆண்டுல இருந்து 1948 வரையிலுமே விளையாட்டு வீரர்களுக்கு மட்டுமில்லாம கட்டிடக்கலை, இலக்கியம், இசை, ஓவியம் மற்றும் சிற்பம் அப்படிங்கிற 5 பிரிவுகள்ல பதக்கங்கள் வழங்கப்பட்டு வந்துச்சு. அமெரிக்க துப்பாக்கி சுடும் வீரர் வால்டர் டபிள்யூ வினன்ஸ் அப்படிங்கிறவரு ஒலிம்பிக்கில பங்கேற்றபோது 1908ஆம் ஆண்டுல லண்டன்ல நடத்தப்பட்ட ஒலிம்பிக்ல டபுள் ஷூட் ரன்னிங் டீர் அப்படிங்கிற ஷார்ப் ஷூட்டிங்ல ஒரு தங்கப்பதக்கத்தையும், 1912ல ஸ்டாக்ஹோமில் நடத்தப்பட்ட ஒலிம்பிக்குல 100 மீட்டர் டீம் ரன்னிங் டீர் அப்படிங்கிற சிங்கிள் ஷூட் துப்பாக்கி போட்டியில ஒரு வெள்ளிப்பதக்கத்தையும், கலைக்கான போட்டிகள்ல 20 அங்குல குதிரை தேரை இழுக்குற மாதிரியான சிறிய வெண்கலச் சிற்பத்திற்கு அன் அமெரிக்கன் டிராட்டர் அப்படிங்கிற பேர்ல ஒரு தங்கப்பதக்கத்தையும் ஜெயிச்சாரு. இவரு மட்டுமில்லாம இந்த கலைப்போட்டிகள்ல கலந்துகிட்டு பலரும் பதக்கங்களை ஜெயிச்சிருக்காங்க. பிற்காலத்துல இந்த கலைப்போட்டிகள் நடத்துறதுல பரவலா ஏற்பட்ட எதிர்ப்பு காரணமாவும், இந்த கலை சார்ந்த போட்டிகளை நடத்துறப்போ இருக்கிற நடைமுறை சவால்கள் காரணமாவும் ஒலிம்பிக்ஸ்ல இந்த கலைப்போட்டிகள் 1948ஆம் லண்டன்ல நடத்தப்பட்டோட கைவிடப்பட்டுச்சு. நாய்கள் சாக்லேட்களை சாப்பிட்டுச்சுனா அது நாய்களோட உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிடறதுக்கு வாய்ப்பிருக்குது. ஆமா, சாக்லேட்டுல தயாரிப்புகள்ல மெத்தைல்சாந்தைன் ஆல்கலாய்டு மற்றும் காஃபைன் போன்ற theo-bromine அப்படிங்கிற ஒரு வகையான நச்சுத்தன்மை சிறிதளவுல கலந்திருக்குது.
இந்த நச்சானது நாய்களுக்கு ஹார்ட் ரேட் அப்படிங்கிற இதய துடிப்பு, பிளட் பிரஷர் அப்படிங்கிற இரத்த அழுத்தம், அஜிடேஷன் அப்படிங்கிற ஒருவிதமான குழப்பமான கலக்கம், ட்ரிமோர்ஸ் அப்படிங்கிற ஒருவிதமான உடல் நடுக்கம், சீசோர்ஸ் அப்படிங்கிற வலிப்பு நோய், வாமிட் அப்படிங்கிற வாந்தி, டயோரியா அப்படிங்கிற வயிற்றுப்போக்கு, ரெஸ்ட்லெஸ்னஸ் அப்படிங்கிற அமைதியின்மை, ரேபிட் பிரீத் அப்படிங்கிற விரைவான சுவாசம், மசில் டென்ஷன் அப்படிங்கிற தசை பதற்றம், இன்கோஆர்டினேஷன் அப்படிங்கிற ஒருங்கிணைப்பின்மை போன்றவற்றை உருவாக்கி அது நாய்களோட உயிருக்கே ஆபத்தா அமைஞ்சிடும். மனிதர்களை காட்டிலும் நாய்களுக்கு இந்த theo-bromine நச்சு ரொம்பவே மெதுவாக வளர்சிதை மாற்றத்தை பாதிச்சு மிக கொடிய விளைவுகளை ஏற்படுத்துது. சராசரியான ஒரு நாயோட எடையில ஒரு கிலோவுக்கு ஏறக்குறைய 60 மில்லி லிட்டர் அளவுக்கான மில்க் சாக்லேட் அப்படிங்கிற பால் சாக்லேட் அப்படிங்கிறதே ஆபத்துதான் அப்படின்னு பல விலங்கியல் மருத்துவமனைகள் தெரிவிக்கிறாங்க. மட்டுமில்லாம மனிதர்கள் உண்ணும் உணவுகள், அவகேடோ, திராட்சை இன பழங்கள், ஆப்பிள் உள்ளிட்ட பல பழங்களோட விதைகள், வெங்காயத்தின் இனத்தைச் சேர்ந்த காய்கறிகள், 7 pH அளவை விட அதிகமா இருக்கிற அல்காலி அடங்கிற வீட்டு உபயோகப் பொருட்கள், பெஸ்டிசைட்டுகள் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லிகள், டஃபோடில்ஸ், துலிப் போன்ற பல பூக்கள், டயேஃபியான்பேக்கியா அப்படிங்கிற வீட்டுள் தாவரங்கள் போன்ற பலதும் நாய்களுக்குடைய உடல் நிலையை நச்சுரீதியாக பாதிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. அப்படி நாய்கள் அளவுக்கதிகமான சாக்லேட்டுகள் மற்றும் டார்க் சாக்லேட்களை சாப்பிட்டுச்சுனா அதை உடனடியா கவனத்து எடுத்துக்கிட்டு உடனடியாக மருத்துவமனையை அணுகணும்னு விலங்கியல் மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. Walt Disney நிறுவனம்தான் அதோட வாழ்நாள்ல அதிகப்படியான அகாடமி விருது அப்படிங்கிற ஆஸ்கார் விருதுகளை பெற்றிருக்குது. இந்த Walt Disney இதுவரைக்கும் Competitive Award அப்படிங்கிற 22 போட்டி விருதுகளையும் ஹானரரி அவார்ட் அப்படிங்கிற 4 கௌரவ விருதுகளையும் பெற்றிருக்குது. Walt Disney 1932ல இருந்து 1968ஆம் ஆண்டு வரைக்கும் அகாடமி விருதுகளுக்கு பரிந்துரை செய்துச்சு. அதுல 1932ல நாமினேட் செய்யப்பட்ட ஃபிளவர்ஸ் அண்ட் ட்ரீஸ் அப்படிங்கிற படத்திற்காக சிறந்த கார்ட்டூன் குறும்படத்திற்கான முதல் ஆஸ்கார் விருது பெற்றுச்சு. இதுதான் முதன் முதலாக முழு வண்ண 3 துண்டு டெக்னிகலர் செயல்முறையில தயாரிக்கப்பட்ட வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற்ற முதல் குறும்படம். அதே மாதிரி 1968ல வெளியான Winnie the Pooh and the Blustery Day அப்படிங்கிற குறும்படத்திற்கு சிறந்த அனிமேஷனுக்கான அகாடமி விருது பெற்றதுதான் வால்ட் டிஸ்னியோட வாழ்நாள்ல இறுதியா வாங்கின அகாடமி விருதாகும். Mickey Mouse, Snow White and Seven Dwarfs, Fantasia ஆகியவை மட்டுமில்லாம ஒரு படைப்பாற்றல் மிக்க தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுக்கான 4 கௌரவ விருதுகளையும் Walt Disney நிறுவனம் பெற்றிருக்குது. உலக பிரசித்தி பெற்ற லியானார்டோ டாவிஞ்சியோட பிரபலமான படமான மோனாலிசா படத்துல இருக்கிற மோனாலிசாவுக்கு புருவங்கள் மற்றும் கண் இமையோட முடிகளும் இல்லை அப்படின்னு பரவலாக சொல்லப்படுது. இந்த படத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுறது மட்டுமில்லாம இது ஒரு நீண்டகால மர்மமாவே இருக்குது. 2007ஆம் ஆண்டு அக்டோபர் மாசத்துல பிரெஞ்சு பொறியாளரும் கண்டுபிடிப்பாளருமான பாஸ்கல் கோட் அப்படிங்கிறவரு உயர்வரையறை கேமரா அப்படிங்கிற ஹை டெஃபினிஷன் கேமராவை வச்சு கிட்டத்தட்ட 24 மடங்கு பெரிதாக்கும் வசதியோட இந்த படத்தை அதி உயர் தெளிவுத்திறனோட க்ளோசப்புல உருவாக்கி ஆய்வு செஞ்சாரு.
இந்த ஆய்வுல மோனாலிசாவோட இடது கண்ணுக்கு மேல ஒரு ஒற்றை முடி வரைஞ்சதற்கான ஆதாரமாக பிரஷோட ஸ்ட்ரோக்கை கண்டுபிடிச்சாரு. இதனால இவரு இந்த மோனாலிசாவை வரைஞ்சபோது புருவத்தோட வரைஞ்சிருக்கலாம் அப்படின்னும், பிற்காலத்துல இந்த படத்தை சுத்தம் செஞ்சபோது காலப்போக்குல இந்த புருவம் அழிஞ்சிருக்கும் அப்படின்னும் தான் கருதுறதா பாஸ்கல் அவர்கள் தன்னோட முடிவை வெளியிட்டாரு. மட்டுமில்லாம லியானார்டோ அவங்கள வரைஞ்ச பெரும்பான்மையான பெண் படங்கள்ல புருவங்கள் மற்றும் கண் இமையோட முடிகளும் மிக குறைவாகவே வரையுற வழக்கம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட முதல் பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.